நான் ஒருமுறை ஆசிரம கிரிவலம் வந்து கொண்டிருந்த பொழுது விளையாட்டாக அங்கிருந்த ஒரு கிளியை பார்த்து கிளி yogi ramsuratkumar என்று சொன்னேன். அங்கே இருக்கும் மரம் செடி கொடிகள் எல்லாம் ஹே yogi ramsuratkumar மரம், yogi ramsuratkumar தாவரம், yogi ramsuratkumar காற்று, yogi ramsuratkumar மயில், yogi ramsuratkumar காக்கா என்றெல்லாம் விளையாட்டாக சொல்லிக்கொண்டே வந்தேன். வந்தவுடன் ஒரு இடத்தில் சற்று நேரம் மனம் அமைதியாகிவிட்டது. அப்படி நான் சொல்லிக்கொண்டே வந்த பொழுது திடுமென்று மனதிலிருந்து ஒரு வார்த்தை கூட எழவில்லை, ஒரு எண்ணமும் எழவில்லை, அமைதியாகிவிட்டது. உடனே அங்கே இருந்த ஒரு படியில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டேன். பிறகு கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது ஒரே ஆச்சரியம். ஒரு மயில் என் எதிரே வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தது. நான் சொல்வதை நம்ப மாட்டீர்கள், ஆனாலும் உண்மை எப்பொழுதும் உண்மைதான்.